ஏ எப்பா, இவ்வளோ கொய்யா பழத்தை மொத்தமா கண்ணுல பார்த்தோன்னு அந்த ஆள் அவ்வளத்தையும் வாயிலள்ளி போடணும் போலே இருக்கே.
அடியே ஒரேடியா வாயில அள்ளி போட்டு மலர்ந்துடாதே. காயும் கிடக்கு பழமும் கிடக்கு, பழத்தையா பார்த்து தின்னுங்க. காயை ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வச்சு தும்போம் சரியா?
சரி சின்ன பொண்ணு, எந்த பழத்தை எடுத்து திங்கனே தெரியல, வாசம் தூக்குது. ஏ சின்ன பொண்ணு, நல்ல கடுங்காயா பார்த்து ரெண்டு காய் வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன்டி. வீட்டுல போயிட்டு நல்லா உப்பு மிளகா போட்டு திங்கணும்னு ஆசையா இருக்கு.
அடியே என்னடி சொல்ற? மாங்கால தானே உப்பு மசாலா போட்டு தும்பாவே, நீ என்ன கொய்யக்காலையும் போட்டு தும்பியா?
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்றா? கொய்யாக்கால போட்டு தின்னு பாரு, என்ன டேஸ்டா இருக்கும் தெரியுமா? ஆமா சின்ன பொண்ணு, நானும் சாப்பிடையும் பாத்துக்க. நானும் வீட்டுக்கு போகும்போது ரெண்டு காய் எடுத்துட்டு போறேன்.
ஐயோ ஐயோ, எல்லாம் நம்மளுக்கு தாண்டி தின்னுங்க.
நம் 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 என்ன டேஸ்டா இருக்கு.
இந்த இழுவ திங்குறத பார்த்தாலே பயமா இருக்கே. அரை மணி நேரத்துல அவ்வளவு கொய்யாப்பழத்தையும் முழுங்கிருவா போலயே, அப்படி திங்காலே. ஏ இழுவ, கொய்யாப்பழத்தை பார்த்து தின்னு, ஓவரா தின்னா சளி கிளி பிடிச்சிக்க போகுது.
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்லிட்டா? கொய்யா பழம் சாப்பிட்டா சளி பிடிக்குமா? எனக்கெல்லாம் எதுவும் ஆகாதுடி.
ஆமா ஆமா, அதுவும் கரெக்டு தான். மனுஷியா இருந்தா தானே சளி பிடிக்கும், நீ தான் மிருகமாச்சே.
ஏ சின்ன பொண்ணு, செல்லத்தாயக்கா கேட்டா என்னடி பதில் சொல்றது?
அடியே வாயை கழுவுடி, திங்கும் போது ஏன்டி அவியில வேற ஞாபகப்படுத்துறா? அவியில ஞாபகம் வேற படுத்தினவர் எப்படி வாய்க்குள்ள கொய்யாப்பழம் இறங்கும்? வாயை மூடுடி, ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சுக்கலாம்.
இல்ல சின்ன பொண்ணு, எனக்கு பயமா இருக்கு பாத்துக்க. ஆமா சின்ன பொண்ணு, எனக்கே கொஞ்சம் அப்படிதான் இருக்கு பாத்துக்க. நம்ம என்னடி பண்றது? அவிய எதுவும் கேட்டாங்கன்னா என்ன பண்ணனு ஒண்ணுமே தெரியலையே. அவி வேற ரெண்டு தான் பறிக்க சொன்னாவ, நம்ம என்னடானா மரம் ஃபுல்லா மொட்டை அடிச்சிட்டு வந்துட்டோம்.
சரி விடு, பாத்துக்கலாம். திங்கும் போது அதை பத்தி ஏன் யோசிக்கிய? தின்னதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு பிளான போட்டுக்க வேண்டியதுதான்.
அப்படியா? அப்ப சரிடி. ஐயே, இது என்ன செல்லத்தாயக்கா தானே? ஐயோ வந்துட்டாவளே. ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, செல்லத்தாயக்கா வராபடி.
என்னடி சொல்ற? அதுக்குள்ள வந்துட்டாவளா?
ஆமாடி, இப்ப என்னடி பண்றது, பயமா இருக்கே.
ஏ ஒத்தரோசா, பேசாம எழுந்து நில்லு, மிச்ச கதையை நான் பாத்துக்கிறேன். நான் என்ன சொன்னாலும் ஆமா மட்டும் போட்டுரு சரியா?
ஏ சின்ன பொண்ணு, என்னடி சொல்ற, பயமா கிடக்கு. ஆமான்னு சொல்லணுமா? ஐயோ என்னடி சொல்ற, ஒண்ணுமே புரியலையே.
அடிய குந்தாணி பதறாத இரு பாப்போம், எழுந்து நில்லுடி ஃபர்ஸ்ட்.
சரி சரி. என்னடி ரெண்டு பேரும் எழுந்து நிக்கியே?
இழுவ நீ சாப்பிடு, கால் ஒரே வலிச்சமா இருந்து பத்துக்கே, அதான் எழுந்து நின்னேன். நீ சாப்பிடுந்தா நாங்க உட்கார்றோம்.
அப்படியா? சரி சரி. ஏ சின்ன பொண்ணு இந்த பக்கத்துல வந்துட்டாவடி. அடியே, அவ்வளவு வரம் கூட்டம் போட்டு இங்கதான் இருக்கீங்களா? அவ்வளவு கொய்யாப்பழத்தையும் திருடிட்டு வந்துட்டு எப்படி நிக்காளோ பாரு. ஏ சின்ன பொண்ணு, ஐயே செல்லத்தாயக்கா கரெக்டா வந்து நிக்காவளே.
செல்லத்தாய்க்கோ
என்னது செல்லத்தாயக்காவா? பண்ற அவ்வளவு திருட்டு வேலையும் பண்ணிட்டு செல்லத்தாயக்கா கொல்லத்தாயக்கான்ட்டு. கொஞ்ச நேரம் போன் பேச போனேன், அந்த கேப்ல அதுக்குள்ள மரத்தை அவ்வளத்தையும் மொட்டை அடிச்சு இங்க குமிச்சு போட்டிருக்கீல்ல.
என்னக்கா சொல்றிய? நாங்க மரத்தை மொட்டை அடிச்சோமா?
ஏ சின்ன பொண்ணு, நல்லா நடிக்காத. நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும்டி. நாங்க இல்லாத டைம்ல அவ்வளத்தையும் பறிச்சு ஒத்தையில அவ்வளத்தையும் திங்கலான்ட்டு தானே அவ்வளவு பிளான் போட்டு மூணு வாரம் தானே கூட்டுக்கலிங்களா இருந்திருக்கியே.
ஏக்கா என்னக்கா சொல்றிய? நாங்க எதுவுமே பண்ணலக்கா.
எப்பா எப்பா என்ன நடிக்கிறா பாரு.
என்ன ஒத்தரோசா, நீயும் அவ்வளவு கூட சேர்ந்துட்டு கூட்டு களவாணி தரம் தானே பண்ற? ஏன் இழுவ, இங்க நான் ஒருத்தி வந்து கத்திட்டு இருக்கேன், நீ எங்க என்ன தின்னுட்டா இருக்க? ஏன் முன்னாடியே எவ்வளவு தைரியமா இருந்து திங்குறா பாரு. அதுவா செல்லத்தாய்க்கா, அது அது சரி பாவமேன்னு சொல்லி தோட்டத்துக்கு கூட்டு போய் ஆளுக்கு ரெண்டு கொய்யாப்பழம் பறிச்சு இருங்கன்னு சொன்னா அந்த எவ்வளவு தைரியம் இருந்தா அவளுக்கு பறிச்சுட்டு வந்திருக்கியே. ஆமாக்கா, இவ்வளவு பாவம் பார்த்த பத்தியில நம்மள சொல்லணும். உங்கள் வேலை நம்பி தானே அதுல போன் பேச போனேன். போன் பேச போய் அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள வந்திருக்கியே பாரு. என்ன ஒத்தரோசா ஆன்னு பாத்துட்டு கிடக்கா? செல்லத்தாய்க்கா அது
செல்லத்தாய்க்கா என்னக்கா நீங்க புரியாம பேசிட்டு அடிக்கிய? நானும் வந்து ஒத்தரசமா இப்பதான் இங்கேயே வரோம்.
என்னது, நீங்க ரெண்டு பேரும் இப்பதான் இங்க வரீங்களா? அப்படி என்ன கொய்யாப்பழம் என்ன காத்துலயே பறந்து அவளுங்க வந்து விழுந்துச்சு?
என்னக்கா இப்படி சொல்றியா? முழுசா கேளுங்க. நீங்க போன் பேச போயிட்டீங்களா? நானும் ஒத்தரசமா என்ன பண்ணுவோம், தோட்டம் நல்லா இருக்குன்னு சொல்லி அங்கனக்குள்ள சுத்தி பார்க்க போனோம். இந்த இழுவ மட்டும் தான் நின்னா பாத்துக்கோங்க.
என்னது, நான் மட்டும் நின்னுனா? இவ என்ன புது கதை விடுறா?
அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தோன்னா யாரையும் காணோக்கா. மரத்துல பழத்தையும் காணோம், இழுவையும் காணோம், உங்க ரெண்டு பேரையும் காணோம். நாங்க தோட்டத்தை சுத்தி பார்த்துட்டு வந்தோம். நாங்க சுத்தி பார்த்துட்டு வரையே ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஆயிட்டுக்கா, ஒருத்தரையும் ஆளை காணோம். அதுக்கப்புறம் நாங்களே வழி தெரியாம தட்டு தடுமாறி இங்க வந்து நின்னுட்டு இருக்கோம்.
ஆமாக்கோ ஆமாக்கோ, எனக்கு என்னமோ இந்த இழுவதான் அவளுக்கு பறிச்சுட்டு வந்திருப்பான்னு நினைக்குக்கோ. நாங்க இங்க வரும்போது இவ தான் அதுல உட்காந்து தின்னுட்டு இருந்தா. நாங்க அதான் என்னடா அப்படின்னு பாத்துட்டு இருந்தோம். அடி பாவிங்களா, எப்படி என் மேல திருப்பி விட்டாளுவோ பாருங்க. என்ன சின்ன பொண்ணு சொல்ற, இதெல்லாம் உண்மையா? அவ எப்படி பறிப்பா? அவளுக்கு தான் எட்ட மாட்டேங்க. யாருக்கு தெரியும்க்கா, மரத்துல கிரத்துல ஏறி பறிச்சாலும் என்னன்னு தெரியல. எக்கோ, அந்த சின்ன பொண்ணு சொல்றத நம்பாதியக்கோ, எனக்கு என்னமோ சின்ன பொண்ணு மேலதான் சந்தேகமா இருக்கு.
காப்படி எவ்வளவு கரெக்டா போட்டு கொடுக்குது பாரு. செல்லத்தாய்க்கோ பொய் சொல்லணும்னு எனக்கெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. வேணா ஒத்தரசட்டு கேளுங்க.
ஆமாக்கா ஆமாக்கா, சின்ன பொண்ணு சொல்றதெல்லாம் உண்மைதாக்கோ. இந்த இழுவதான் ஏதோ பண்ணிட்டா போல. எக்கோ, நான் எதுவுமே பண்ணலக்கோ, இவ்வளவு பொய் சொல்றாளுவே. ஏ இழுவ, அப்ப எல்லாத்துக்கும் நீதான் காரணமா?
செல்லத்தாய்க்கோ இழுவதான் எல்லாத்தையும் பறிச்சாலா என்ன எதுன்னு அதை என் கண்ணால பாக்கலக்கோ. ஆனா நானும் ஒத்தரசாவும் தோட்டத்தை சுத்தி பார்க்க போயிட்டோம் பாத்துக்கிடுங்க. நீங்க வேணா வாங்க, தோட்டத்துல எங்க காலடி தடம் அங்க இங்கன்னு கிடக்கும், வேணா காட்டுறேன்.
ஏ சின்ன பொண்ணு, நீ சொல்றதெல்லாம் உண்மைதானா?
உங்க தலைமையால சத்தியமா உண்மைதான்கோ.
ஏ இழுவ, இவ என் தலை மேல சத்தி அடிச்சு சொல்லியிருக்கா, அதனால இவ பொய் சொல்ல மாட்டா. எல்லாமே அப்ப நீதான் காரணமா? ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி பொய் சத்தி அடிக்கிறா பாரு. ஏ சின்ன பொண்ணு, என்னடி டக்குன்னு செல்லத்தைக்க தலையில அடிச்சு சத்தியம் பண்ணிட்டா?
ஆஹ் அவ தலையில அடிச்சு சத்தியம் பண்ணல, இன்னைக்கு நம்மள மூஞ்சி முகரையில கிழிச்சு தொங்க விட்டுருவா. தேவையா? பாரு இழுவை எப்படி மாட்டிட்டு தவிக்கிறா பாரு.
எக்கோ, நான் எதுவுமே பண்ணலக்கோ, என்ன நம்புங்கக்கோ. ஏ இழுவ, சும்மா அந்த நடிப்பெல்லாம் மத்தவங்க கிட்ட வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்கிடாத. ஐயே, இவ்வளவு கூட சேர்ந்ததுக்கு எவ்வளவு நேக்கா போட்டு விட்டுருக்காளுவோ பாரு. ஒருவேளை நம்மள போட்டு கொடுக்கறதுக்கு தான் நம்மள அவ்வளவு கூட்டத்துக்குள்ள சேர்த்துக்கிட்டாளுவளோ. ஐயோ, இப்படி நான் வந்து மாட்டிக்கிட்டேனே. ஒரு கொய்யா பழத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு மாசமா படுக்கையில உட்கார வச்சிருவாளுவோ போலயே. என்னடி அங்க முணுமுணுத்துட்டு திரியிற? எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு உன்னை துவைச்சு இன்னைக்கு தலைகீழ தொங்கோட போட மாட்டேன்டி. எக்கா எக்கா வேண்டாம்க்கா, நான் எதுவுமே பண்ணலக்கா, வேண்டாம்க்கா. இப்படியே நடிச்சுட்டே திரி, பார்க்க பாவம் போல பச்சை பிள்ளை மாதிரி இருந்துட்டு பண்றது அவ்வளவு திருட்டு வேலை என்ன? ஏ சின்ன பொண்ணு, அந்த முனியம்மா வேற ஒண்ணு முறைச்சு முறைச்சு குறுகுறுன்னு பாக்குறாடி.
ஆமாடி, அவ பப்பத்துல இருந்து பாத்துட்டு தான் அடக்கா. அவளுக்கு ஏதோ உண்மை லைட்டா தெரிஞ்சிருக்கும் போல. அவன் நம்ம மேலதான் சந்தேகத்துல இருக்கா. அந்த செல்லத்தாய் தான் சரியான கூமுட்டை பத்துக்க. அதனால அந்த இழுவ கிட்ட போயிட்டா. இந்த முடியுமா பாரேன், காப்படி சைஸ்ல இருந்தாலும் மூளை நல்லா வேலை செய்து பத்துக்க.
ஐயே, இவ ஒருவேளை போட்டு கொடுத்துருவாளோ?
போட்டு கொடுத்தாலும் அம்மன் சொல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. நல்லா தெளிவா பிளானை போட்டு மாட்டி விட்டாச்சு. என்னமே இழுவ அவ்வளவுதான். நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதுதான். இரு, ஏதாவது அடிப்பிடி சண்டை நடக்கும், பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போவோம்.
இந்த செல்லத்தாய் பாக்குறத பார்த்தா இன்னைக்கு நம்மள கொல்லாம விட மாட்டா போலயே. பேசாம இந்த முனியம்மா மேல பழிய போட்டுடலாமோ? என்னடி அப்பத்துல இருந்து பாத்துட்டு இருக்க, வாய்க்குள்ள வச்சு முடங்கிட்டு கிடக்கா? எக்கோ எக்கோ நான் உண்மையெல்லாம் சொல்லிடுறேன்க்கோ, உண்மையெல்லாம் சொல்லிடுறேன்.
ஐயய்யா, இவ என்ன உண்மையை சொல்ல போறா? ஒருவேளை நம்மளதான் போட்டு விட்பாளோ?
ஐயா தெரியலையே சின்ன பொண்ணு பயமா கிடக்க. என்னடி உண்மையை சொல்ல போற? யாருக்கு பழத்தை பறிச்சு விற்க போனேன்? எக்கோ அதுவாக்கோ, எக்கோ எல்லாத்துக்கும் காரணம் இந்த முனியம்மா தான்க்கோ. அடி பாவி, இவ என்ன என்ன சொல்றா? எல்லாத்துக்கும் காரணம் நானா? என்னது எல்லாத்துக்கும் காரணம் முனியம்மாவா? ஆமாக்கோ ஆமாக்கோ, உங்களுக்கு ஒருவேளை ஃபோன் வரலன்னு வச்சுக்கோங்களேன், அவ தோட்டத்தை சுத்தி பார்க்கணும் அங்க போகணும்னு உங்களை கூட்டு போயிருவாக்கோ. நான் அந்த நேரத்துல கொய்யாப்பழத்தெல்லாம் பறிச்சுட்டு வெளியே கொண்டு வரணும்க்கோ. இதுதான்க்கோ பிளானு. அவ தான்க்கோ இப்படி பிளான் போட்டு கூப்பிட்டா. ஏடி என்னடி சொல்றிய? அவ ஒண்ணு பிளான் போட்டு கூப்பிட்டாளா? ஃபுல்லா அவ என் கூட இருந்தா வேற எப்படி பிளான போட்டியே? எக்கா அதுவாக்கா, நீங்க ரெண்டு கொய்யாப்பழம் தான் தருவேன் தருவேன்னு சொன்னோன்னு நடந்து வரும்போதே இந்த பிளானை சொல்லிட்டாக்கோ. அவ என்ன ஒரு இருபது முப்பதுன்னு பறிக்க சொன்னா, நான் கொஞ்சம் ஆசைப்பட்டு நிறைய பறிச்சிட்டேன்க்கோ. மத்தபடி முனியம்மா தான்க்கோ எல்லாத்துக்கும் காரணம். அட பாவிங்களா, அவ்வளவு கூட்டு கலவாணிங்களா தானே இருந்திருக்கீங்க.
என்னடி ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா போயிட்டு இருக்கு. சுத்தி சுத்தி முனியம்மாவும் கடைசியில மாட்டிக்கிட்டாளா? காப்பிடிக்கு தேவைதான்.
செல்லத்தாய்க்கோ அந்த இழுவ சொல்றதை நம்பாதியக்கோ, எனக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நான் எப்பக்கோ அவட்ட பேசுனேன், நான் ஃபுல்லா உங்க கூடயே தானக்கா வந்துட்டு இருந்தேன். என்னங்கடி அவ்வளவு வரம் கதை விடுறீங்களா மாத்தி மாத்தி? ஏ சின்ன பொண்ணு ஒரு வழியா நம்ம தப்பிச்சிட்டோம்டி. ஆனா அந்த சம்மந்தமே இல்லாம அந்த முனியம்மா மாட்டிக்கிட்டா பத்தி எனக்கு அதை நினைச்சாதான் சிரிப்பா கிடக்கு.
ஆமா ரோசா, எனக்கும் தான் நல்லா அடி வாங்கட்டும்.
எக்கோ எக்கோ நான் எதுவுமே பண்ணலக்கோ. அடச்சி வாய மூடு. ரெண்டு பேரும் மரியாதையே பேருங்க, வெறுப்பேத்திட்டு இருக்காதீங்க. அவ்வளவு வரம் மாத்தி மாத்தி இவ பண்ணா அவ பண்ணா இவ பண்ணா அவ பண்ணா சுத்தி சுத்தி விளையாட வச்சேரிய. உங்களால கூட்டு போனல என்னதான் ஃபர்ஸ்ட் செருப்பால அடிக்கணும். எப்பா ஒரு வழியை நம்ம தப்பிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். அடி வாங்காம இருந்தா சரிதான். ஏக்கா என்னக்கா நீங்க இப்படி என் மேலேயே சந்தேகப்படுறீங்க? நான் உங்க கூடயே தானக்கா வந்தேன். யாருக்கு தெரியும், கல்லனை நம்பினாலும் குள்ளனை நம்ப கூடாதும்பாங்க, கரெக்டா தான் இருக்கு. என்னக்கா என்ன போய் இப்படி சொல்றிய? ஏ முடியுமா, சும்மா அழுது சீன் போடாத பத்துக்க. நீ சொன்னதை தானே நான் பண்ணேன், அதுக்கப்புறம் பழியத்துக்கு ஏன் மேல போட்டுட்டு இருக்கா? ஏ இழுவ ஏன்டி இப்படி வாய் கூசாம போய் சொல்றா? செல்லத்தாய்க்கா எப்படி நடிக்கிறா பாருங்களா உங்க முன்னாடியே. வாய மூடுங்கடி ரெண்டு பேரும். உங்க ரெண்டு பேரையும் பார்க்க பார்க்க எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கு. சை, எவ கூட சேர்ந்தாலும் இந்த சின்ன பொண்ணு கூட சேரவே கூடாதுப்பா. பாவம் நம்ம தப்பிக்கணும்னு இந்த முனி மேல பழிய போட்டோம். ஏதோ ஒண்ணு நம்ம தப்பிச்சா போதும். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அடிச்சு தொங்க விட்டுலாம் தான் தோணுது. என்ன பண்ணனே தெரியல. தப்பு ஃபர்ஸ்ட் ஏன் மேல, உங்களை கூட்டு போனேன் பாத்தீங்களா?
செல்லத்தாய்க்கா சரி விடுங்கக்கா, இவ்வளவு ஏன்டா அப்படி லூஸ் மாதிரி பண்ணாலுவன்னு தெரியல.
ஏடி எதுக்குடி தேவையெல்லாம் பேசுற? நல்லா அடி வாங்கட்டும்டி ரெண்டு வாரம்.
அடியே வாயை மூடுடி. வேற ஏதாச்சும் இங்க அங்க எங்க பழங்களும் கிடந்தா நம்மள கூட்டு போக மாட்டா பத்துக்க. நம்ம அப்படியே கொஞ்சம் அப்படியே நல்ல விதமா பேசி அப்படியே கூல் பண்ணி விட்டுருவோம்.
அப்படியா சொல்றா? அதுவும் கரெக்ட் தான். எப்படி சின்ன பொண்ணு இவ்வளவு ரெண்டு வரையும் விட முடியும்? எப்படி பிளான் போட்டு பண்ணிருக்காளோ பாரு. சே தேவையில்லாம நான் உன்னையும் ஒத்தரோசாவையும் சந்தேகப்பட்டேன் பாரு.
சரி பரவாயில்ல விடுங்கக்கோ. இங்க இவ கொய்யாப்பழத்தை வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாளா, அதை நாங்களே என்ன ஏதுன்னு சாக்காய் நின்னுட்டு இருந்தோம். அந்த டைம்ல தாங்க நீங்க வந்துட்டியே. சரி யாரா இருந்தாலும் நாங்க அந்த இடத்துல இருந்தா எங்களை தப்பா தானே நினைப்பாவே. சீ கூடயே இவ இருந்திருக்கா, இவ மேல ஒரு கண்ணு வைக்காம விட்டேன் பாருச்சே. தேவையில்லாம உங்களை போய் சந்தேகப்பட்டேன். எப்பா எப்பா என்னமா ஆக்ட் பண்றாளுவ.
சரி விடுங்கக்கோ, ஒரு தாட்டி தெரியாம தப்பு பண்ணிட்டால்வோ விட்டுருவோம்.
எக்கோ நான் தப்பே பண்ணலக்கோ. அடியே வாயை மூடி இல்லைன்னா ஏதாவது சொல்லிட போறேன். ஏ சின்ன பொண்ணு, நீ நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிரு.
Hi Chandra, hi Nagarani, hi Lakshmi, hi Kavin Nilavu, hi Prabha, hi Mithra, hi Dhanushka, hi Hariharan, hi Suganth, hi Noorjahan, hi Vijay, hi Arun, hi Akash, hi Oviya, hi Keerthi, hi Rithika, hi Srathvik.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.